ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சோஷியல் மீடியாவில் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லாதீங்கக்கா, அதனால் உங்களுக்கு வந்து பாதிப்பு நிறைய வரும் அப்படின்னு சொன்னீங்க. வந்துட்டு தான் இருக்குது. நான் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியமாக இருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? பார்ட் 1 நம்ம சேனல் part 1 செகண்ட் மனைவி செகண்ட் மனைவின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன்னா, part 2 வந்து கணவன் இல்லாமல் கணவன் இல்லாமல்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்கேன்னா, part 3 என்னவா இருக்கும் அப்படின்னு கேள்விக்குறி போட்டு இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணிவிட்டு ரெண்டாவது புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுவேனா. ஏங்க இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க? ஏன் தைரியமாக மாறவே கூடாதா? 11 இயர்ஸ் நான் வாழ்ந்திருக்கேன், அந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்திருக்கேன். அப்படின்னா நான் எந்த அளவுக்கு வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சிருந்தால் நான் வெளியே வந்திருப்பேன். நேற்று ஒரு வீடியோ போட்டேன் நான், பர்த்டே வீடியோ, சரிங்களா? பர்த்டே வீடியோ, பழைய நினைவுகள் வருதுன்னு. பழைய நினைவுகள்னால் அந்த காதல் நினைவுகள் வருதுன்னு நான் போடல. அதில் ஒரு கமெண்ட் பின் பண்ணேன், நானே எழுதி கமெண்ட் பின் பண்ணேன். அதை யாருமே கவனிக்கல. அவ்வளோ பேடாக ஒரே நாள்லே போட்டு அப்படி கிழி கிழின்னு கிழிக்கிற அளவுக்கு எனக்கு மெசேஜ் கொடுக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை என்னால் வந்து நம்ம என்னடா இது தைரியமாக ஏதாவது பண்ணோம். எனக்கு சோஷியல் மீடியா எனக்கு வேணும், சரிங்களா? என்னை ஒதுக்கி வைக்க முடியாது. ஏன்னா இதுவும் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. என் பிள்ளைங்களுக்கும் எனக்கும் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டு. இது நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். அதை நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் கேட்குறேன், 15,000 பேர் 20,000 பேர் வீடியோ பார்க்குறேன், உங்கள் வீடியோ வந்து பயங்கரமாக போகுது, கண்டென்ட்டை சரியாக கொண்டு போகிற அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களே. ஒரு பொண்ணுக்கிட்ட உண்மை இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ வெளியே வரும், சரிங்களா? உண்மை இல்லைன்னா என்றைக்கும் வெளியே வராது. மக்கள் ரசிக்கிறாங்கன்னா நான் அதை மதிக்கிறேங்க. ஏங்க வந்து என்னை பிடிக்காதவங்க இப்படிலாம் மெசேஜ் போடுறீங்க? என்னைக்காவது நீங்கள் ஒரு லைக் மனசார வந்து போட்டிருப்பீங்களா? 20,000 வியூஸ் போகுது, லைக் எவ்வளோ? நம்மளதெல்லாம் 300 400 500 கூட தாண்ட மாட்டுது. ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் கூட லைக் பண்ணுறது கிடையாது. கமெண்ட்ஸ் நிறையா வரதா செய்யுது. நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான் சொல்ல முடியும். பர்த்டே வீடியோ எதுக்கு நேற்று போட்ட தெரியுமா? அப்படியே அவரோட ஞாபகத்திலே உருகி உருகி போடல, அவ்வளோ அப்பாவியாக நான் வாழ்ந்திருக்கேன் பாருங்கள். போன வருஷம் நேற்று, ஓகேங்களா, 26ஆம் தேதி போன வருஷம் அதே நாளில் நான் என்னோடய காசில் கேக் வாங்கி வெட்டி ட்ரெஸ் வாங்கி கொடுத்து என் பொண்ணுக்கும் செலிப்ரேட் பண்ண வச்சு அந்த வீடியோ நல்லா வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபோன் பேசிகிட்டு இருப்பார் அவர், சரிங்களா? யாருக்கு தெரியுமா? ஃபஸ்ட் ஒய்ஃபுக்கு கால் பண்ணி பேசினார். வா இவ கேக் வாங்கி வச்சுருக்கா வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? எங்கள் அக்கா தான் அது. அது ஒன்றும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டது ஒன்றும் பெரிய தப்புலாம் கிடையாது. அதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என்றைக்குமே நான் மனைவி கிடையாது. அது அவருக்கும் புரியலை, எனக்கும் புரியலை. நான் வந்து ஒரு மனைவியாக கேக் வாங்கி வெட்டும்போது நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், கட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஆசையில் நம்ம வெட்டுறோன்னா அவர் மைண்டுக்குள்ளே இன்னொரு மனைவி இருக்காளே கூப்பிடணுமே அப்படின்னு தோணுது பாருங்கள். அது ஏன் அவருக்கு ஃபஸ்ட்டே தோணலைன்னு நான் யோசித்தேன். நமக்கான லைஃப் இவ்வளோதான், நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு லைஃபோடே இருந்திருந்தால் என் வாழ்க்கை கெட்டிருக்காதுல்ல. அந்த பிறந்த நாளை கூட எதுக்கு தெரியுமா நான் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாள் வராமல் இருந்திருந்தால் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை உண்மையாக கிடச்சிருக்கும். எங்கள் மேலேயே தப்பு இருக்குது, நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். நான் தப்பு பண்ணதால தான் இன்றைக்கி இங்கே உட்காந்து இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, ஜாப் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் தான், பேக்ரவுண்ட் ப்ராசஸ் யூடியூப் மானிட்டேஷன்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறேன், A to Z பண்ணி கொடுக்குறேன். யூடியூப்பில் இருக்க எல்லா பிரச்சனையும். நிறைய பேர் மானிட்டேஷன்னா என்னன்னே தெரியாமல் கான்டாக்ட் பண்ணி என் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்போ வந்து 10 நிமிஷம்னாலும் அது ஒரு பொக்கிஷம் மாதிரி டைமாக நான் வந்து நினச்சிக்கிறேன். என்னோடய டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஒருத்தர் கால் பண்ணி 22 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க மானிட்டேஷன் அப்ளை பண்ணி கொடுன்றீங்க, தெரியாமல் தான் கேட்குறீங்க. நான் வந்து தப்புன்னு சொல்லலை, பட் நான் உடனே ரிப்ளை கொடுத்துறல. 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்ச் அவர் இருந்தால் தாங்க மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதோடு விட மாட்டுறீங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, அதை நான் அக்ரி பண்ணுறேன். Half an hour 1 hour ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன் ஷேரிங்கில் தான் நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ எப்படி 1 hour ஆகிடுது. 1 hour ஆகிடுச்சுன்னா யோசிச்சு பாருங்கள். 1 hour என்னோடய வேலையக்காக எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஒரு டீச்சராக டீச்சிங் ஃபீல்டுக்கு போனால் அன்றைக்கி அவங்களுக்கு சம்பளம் தானே. அந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுக்கும்போது அதுக்கான ஊதியம்னு ஒன்று கிடச்சா பரவாயில்ல. நான் சோஷியல் சர்வீஸ் மாதிரி பண்ணுற நிலமையில இல்லை. எனக்கு யாராவது சோஷியல் சர்வீஸ் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்ற இடத்துல நான் இருக்கேன். நான் கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் திட்டுறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியவே மாட்டுது என்னன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஓரளவு எஜுகேஷனாக இருந்தால் நிறைய சேனலில் ஃப்ரீயாகவே சொல்லி கொடுக்குறாங்க, சரிங்களா? அதை பார்த்தே நீங்கள் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அவங்களெல்லாம் நான் கம்பல் பண்ணவே கிடையாது. உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னும் போது தான் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் இப்போ தனியாக இருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அது எவ்வளோ ஒரு நான் ஃபினான்ஷியலெல்லாம் சால்வ் பண்ணணும். கிட்டத்தட்ட இப்போ இங்கே இன்றைக்கி நேற்று நிறையா தண்ணி ஆரோ வாட்டர் மாட்டினேன். ஏன்னா கேன் தண்ணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தால் அது ஒரு பயங்கர செலவு தான். ஆரோ மாட்டிட்டுனா நானும் பாப்பாவும் தானே, ஸோ 2 பேரும் குடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒய்ஃபை எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு ஒரு 3000 செலவு பண்ணேன். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப செலவுகள் இருக்குது, நீங்கள் சாதாரணமாக நினைக்க முடியாது. அதாவது செட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் செட் பண்ணிவிட்டேன், இப்போ ஃபேனு லைட்டு எல்லாம் போட்டுட்டேன் அப்படின்னும்போது கொஞ்சம் வந்து எனக்கு செலவு கம்மியாயிடும். அப்புறம் ஹாஸ்டல் லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க, கஷ்டமாக தான் இருக்குது. ஹாஸ்டல் மீன்ஸ் இது வந்து ஒர்க் பண்ணுற உமன்ஸ்க்கான ஹாஸ்டல்ஸ், ஓகேங்களா? அதனால் நம்மளோட வீடு மாதிரி தான் இருக்கும், வீடு மாதிரி இருக்கும், பேர் ஹாஸ்டல் அவ்வளோதான். நிறைய கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க, பட் நான் யார்கிட்டயும் போய் பேசலை ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இந்த மாதிரி அன்பாக ஜாலியாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறேன். நான் சொல்லியிருக்கேன் யூடியூப் வச்சுருக்காங்க, அதை வச்சு கொஞ்சம் ரன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு குழந்தையோட ஒரு அக்கா இருக்காங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களோட ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி அது ஏதோ தெரியல சம்திங் நான் கேட்கல, பட் யாரோடையும் மிங்கிள் ஆகலை, அப்படியே ரூம்லேயே இருக்குது. இப்போ படிக்கட்டு இந்த ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே ஒரு படிக்கட்டு இருக்குது. அதை இறங்குனா கீழே இதே மாதிரி ஒரு ரூம் இருக்கும், அவங்க ரூமுக்கு போகலாம். அந்த பக்கம் அவங்க லாக் பண்ணிக்குவாங்க, நான் இந்த பக்கம் லாக் பண்ணிக்குவேன். ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னா கூப்பிட்டுக்கலாம் கொண்டுக்கலாம், அந்த மாதிரி தான். உடனே உடனே ஆள் வருவாங்க, அப்படி தான் இருக்குது பிளேஸு. ஆனால் ஒரு சின்ன வருத்தம் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அக்கம் பக்கம் வீடெல்லாம் இருக்கும். நான் நிறைய காட்டு வேலை பழைய வீட்டாண்ட அந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தனிமையாக வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அப்புறம் தம்பி இல்லாமல் இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எனக்கு ஹஸ்பண்ட் விட்டு வந்தது கூட அப்பப்போ வலிக்கும்னு வச்சுக்கோங்க, பாசத்தால் இல்லை. இந்த மாதிரி நம்ம லைஃப் ஒரு பாதி ஒரு இந்த 10 வருஷ ஜேர்னிலே முடிஞ்சு போச்சு, நம்மளால் 2 குழந்தைங்க கஷ்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். ஆனால் தம்பி தான் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவன் நினப்பு வந்து எனக்கு சாப்பிட கூட தோண மாட்டேது சில நேரம். அவனா எனக்கு அவ்வளோ உயிர். பாப்பா எனக்கு பாப்பா விட்டும் சுத்தமாக இருக்க முடியாது. ஏன்னா பொம்பளை பிள்ளைல எங்கே போனாலும் நம்ம கூடயே கூப்பிட்டு போகணும் கூப்பிட்டு வரணும் அப்படின்றதே என்னுடைய மெயின் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப நினைக்கிறதே அதுதான். ஏன் இப்போ தம்பியாவது பையன், அவனை விட்டு நம்ம எப்படியாவது வளர்த்துக்கலாம். ஆனால் இப்போலாம் குழந்தைங்க சின்ன வயசு குழந்தைங்களே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப செக்யூரிட்டியாக பாதுகாப்பாக தான் வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வாட்டி தம்பிக்கு வீடியோ கால் பண்ணிடுவேன். கால் பண்ணிட்டேன்னா அப்புறம் இன்றைக்கி ரொம்ப அழுதுட்டான், காலைல செம்மையாக அழுதானா, அதெல்லாம் ரொம்ப வலிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூஸ் பண்ண லைஃபால் குழந்தைங்களுக்கு அம்மா பாசமும் இல்லை அப்பா பாசமும் இல்லாமல் ஆகிட்டான் அவன். என் பாப்பாவாவது அம்மா பாசத்தோடு வளர்றா. அவர் வந்து எங்களை பற்றி எதுவுமே நினைக்கல, கேட்கவும் இல்லைன்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அவங்க உண்மையாக எங்கள் பிரச்சனைக்கு வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க நினைக்கிறது என்ன தெரியுமா, இவன் வந்து படிச்சிருக்கா, எப்படியாவது வளர்த்துருவா, வளர்த்துட்டு போட்டோம், நமக்கு வந்து ஃப்ரீ ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி. நானும் ஃபோர்ஸ் பண்ணல. நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் வந்து கேஸு ஸ்ட்ராங்காக போட்டு மந்த்லி பணம் வாங்கிக்கோங்கக்கா, உங்கள் செலவுக்கு குழந்தைங்க செலவுக்காவது ஆகுமே அப்படின்ட்டு. நான் அது பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு தெரியும், நான் வந்து அவங்க கூட இருக்கும்போது அவங்க கஷ்டத்தை வந்து சால்வ் பண்ணணும்னு போகிற என்ன பண்ணுவாங்க எல்லாருக்கும் தெரியும். வீடு விற்கணும், வீட்டில் இருக்க சாமானை விற்கணும், கடன் அடைக்கணும் அப்படின்னு எவ்வளோ வீடியோஸ் போட்டிருந்தேன். அதனால் என் அக்கா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நம்ம பண்ண தப்புக்கான தண்டனையாக எடுத்துக்கலாம். பணம் தானே, எப்படியாவது சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சம்பாதிக்க முடியாமல் கிடையாது. என்ன சிக்கனமாக இருந்தால் போச்சு. ஒரு நல்ல வேலைக்கு இப்போ இந்த வேலையில் ஏதோ வர சம்பளத்தை வச்சு பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஆனால் நான் யூடியூப் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். நான் ஒன்றே ஒன்று கெஞ்சி கேட்டுக்கிறேன், யூடியூப்பில் நான் பண்ணுறதே உண்மையாக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான். வேறு எந்த ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. சராசரி ஒரு பொண்ணு நார்மலாக பணம் சம்பாதிக்கணும். ஒரு வேளை என்னோடய ஃப்யூச்சரில் ஏதாவது பிஸ்னஸ் நான் ஆரம்பிச்சேன்னா அதுக்குமே இது வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது ஏதோ ட்ரை பண்ணி கவர்மெண்ட் ஜாப்பு படித்து வாங்குவேன். அப்படி இல்லையா இப்போ போயிட்டுருக்க வேலையை வச்சு எப்படியாவது ஃபேமிலியை ரன் பண்ணுவேன். ஒரு சைடு சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு இன்கம் வருதுன்னா கண்டிப்பாக அதையும் நம்ம ரன் பண்ணி தான் ஆகணும். இது எவ்வளோ போராட்டங்களை கடந்து நான் இந்த சேனல் கொண்டு வரேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை மாதத்தில் ஒரு வீடியோ பார்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எல்லா வீடியோ பாருங்கன்னு கூட சொல்லலை, என்றைக்காவது உங்கள் நெட் பேலன்ஸ் வந்து மீறலாம், அன்றைக்கி நீங்கள் தூங்க போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என் வீடியோ ப்ளே பண்ணி விட்டு போனீங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கறது மூலிமா தான் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே சேலரி க்ரெடிட் ஆகும். கடவுள் வந்து எனக்கு ஏதோ ஒரு வழியில் இந்த யூடியூப் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். இதில் நான் என்ன பண்ணுறேன் என்ன போகிறேன்னு எனக்கே சில நேரம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாதிரி தான் சேனலை கொண்டு போயிட்டு இருந்தேன். இதில் திறமையாக கொண்டு போகிறதுக்கு நான் தான் சொல்லியிருக்கல, கொஞ்சம் டைம் ஆன உடனே அந்த ஈஸி டெக் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலை வந்து நம்ம ரன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா ஃபுல்லாகவே டெக் ரிலேட்டடாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சளவு உங்கள் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி.